Hello children, welcome to Kids Area. உயிர் எழுத்துக்கள்.
உயிர் எழுத்துக்கள்.
12.
12.
அ அம்மா.
அ அம்மா.
ஆ ஆமை.
ஆ ஆமை.
இ இசை.
இ இசை.
ஈ ஈசல்.
ஈ ஈசல்.
உ உப்பு.
உ உப்பு.
ஊ ஊசி.
ஊ ஊசி.
ஏ எட்டு.
ஏ எட்டு.
ஏ ஏணி.
ஏ ஏணி.
ஐ ஐந்து.
ஐ ஐந்து.
ஓ ஒற்றுமை.
ஓ ஒற்றுமை.
ஓ ஓசை.
ஓ ஓசை.
ஔ ஔவை.
ஔ ஔவை.
ஆயுத எழுத்து ஒன்று.
ஆயுத எழுத்து ஒன்று.
அக்கு.
அக்கு.
அக் எஃகுவாள்.
அக் எங்குவாள்.
அ
அ ஆ இ ஈ உ
ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஓ ஓ
ஊ எ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு.
ஔ அக்கு. Thank you children. Thanks for watching. குழந்தைகளா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குழந்தைகளா.